Ponnamaravathi நகராட்சியாகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புதிய வளர்ச்சி திட்டம். பொன்னமராவதி பேரூராட்சி இனி நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட உள்ளது. இந்த அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இது புதுக்கோட்டை மாவட்ட வளர்ச்சி திட்டங்களின் ஒரு பகுதியாகும். பொன்னமராவதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் இந்த உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. நகராட்சியாக தரம் உயர்த்தப்படுவதால் பொன்னமராவதி பகுதிக்கு அதிக நிதி ஒதுக்கீடு மற்றும் மேம்பட்ட குடிமைப் பணிகள், சாலைகள், குடிநீர், சுகாதாரம் போன்றவை கிடைக்கும். இது நகர்ப்புற கட்டமைப்பை வலுப்படுத்தவும் அப்பகுதியின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் உதவும். இந்த அறிவிப்பு புதிய அறிவிப்புகள் 6 என்ற தலைப்பின் கீழ் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கான திட்டங்களில் ஒன்றாக வெளியிடப்பட்டுள்ளது.